நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் திமுக தேர்தல் பணிக்குழு செயலாளர் திரு ilapugazhenthi அவர்கள். வணக்கம் தோழர்.
அனைவருக்கும் வணக்கம்.
கடந்த 2 நாட்களாக ஓபிஎஸ் அவர்கள் ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டி மீட்டிங் போட்டிருக்காரு. யாருடன் கூட்டணி பயணிப்பது எப்படி பாக்குறது? இத ஒரு என்டிஏ கூட்டணியில ஒரு பெரும் அங்கமா பார்க்கப்பட்டவர் தான் ஓபிஎஸ் அவர்கள். இன்னைக்கு ஒரு அரசியல் அனாதையாக தனித்து விடப்பட்டிருக்கார். அவரும் சரி, டிடிவியும் சரி. ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் என்டிஏ கூட்டணியுடன் பயணம் மேற்கொண்டு விட்டார். இதை எப்படி எடுத்துக்கிறது? ஓபிஎஸ் பயணம் எப்படி இருக்க போகுது?
அதாவது இப்படி ஒரு காமெடி எல்லாம் வந்து தமிழ்நாட்டு இவர்களால் தான் நடத்தப்படும். நீ என்னவா இருந்த, இன்னைக்கு என்னவா இருக்கிற, உங்களுக்குன்ற ஒரு நிலைப்பாடு என்ன இருக்கு, உங்க கூட யார் வந்தா நாம சொல்லலை. பட் உங்களை மாதிரி ஊடகத்தை சார்ந்தவர்களோ இல்லை எங்களை மாதிரி மாற்று கட்சியில் இருப்பவர்களோ சொல்லலை. அவரோடு பக்கத்திலேயே உட்காந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்த மிஸ்டர் எடப்பாடி. யார் அந்த எடப்பாடி? உனக்கு பின்னால நின்றுகிட்டு இருந்த எடப்பாடி. அந்த எடப்பாடி எங்க வந்தார்? உனக்கு முன்னால வந்தார். நீங்க என்ன பண்ணீங்க? அரசியல், அதாவது இந்த நாட்டுல அரசியல் என்பதை எப்படி பாருங்க, உண்மையிலேயே அரசியல் என்பது அறிஞர் அண்ணாவால் கற்றுக் கொடுத்து எங்களுடைய தலைவர் முத்தமிழறிஞரால் கலைஞரால் எங்களுக்கு வழிகாட்டப்பட்டு இன்னும் முற்போக்கு தலைவர்களாம் அரசியல்னா என்ன? நாங்கள் அரசியல் மக்களுக்கு நாங்கள் தொண்டாற்றுகிறோம் என்பது மட்டுமல்ல, மக்களுக்கு எந்த விதத்திலே அவர்களின் விடுதலைக்கு, அவருடைய சுதந்திர உணவுக்கு, உரிமைகளுக்கு எந்த வகையிலும் பாதிப்புகள் வந்தால் தடுத்து நிறுத்துவோம். அதுக்குதான் எங்க கட்சி, அதுதான் எங்களுடைய அரசியல், அதுதான் இயக்கம். இப்ப நாங்க வந்து திராவிட இயக்கம், சமூக நீதி, இப்படி இருக்க வேண்டிய அரசியல்ல இந்த நபர்கள் அடாடா யார் காலில் உழறது, எப்படி உருண்டுகிட்டு போறது, எப்படி பிறகு. அதனாலதான் சட்டமன்றத்துல தலைவர் வந்து அழகா சொன்னார், எங்க தலைவர், ஊர்ந்து போனவர்களை எல்லாம் எனக்கு தெரியினார். உடனே ஒருத்தர் ஊர்ந்து போனவர்களை என்று சொல்லாதீர்கள். அடடா உங்களுக்கு கோவம் வந்துடுச்சு அப்படின்ட்டு, சரி சரி உங்களுக்கு சொல்றேன், ஊர்ந்து போனவர்னு வேணாம், தவழ்ந்து போனவர்னு சொல்லுங்கன்னாரு. எல்லாருமே சிரிச்சாங்க. இப்படி மக்களை பற்றியோ லட்சியங்களை கொள்கைகளை பற்றியோ கவலைப்படாமல் அந்த பொறுப்புக்கு பதவிக்கு எப்படி வந்து உட்கார்வது, திருடுவது, கொள்ளையடிப்பதற்கு ஒரு கூட்டமா வந்தது. அதுல ஓபிஎஸ்சி கால வாரி விட்டு இபிஎஸ்ன்றவர் போய் உட்கார்ந்தார். உட்கார்ந்ததற்கு பிறகு துணை முதலமைச்சரெல்லாம் போய் அப்புறம் ஏத்துக்கிட்டு வெளியில வந்த தர்ம யுத்தம்னு, அப்புறம் மறுபடியும் துணை முதலமைச்சர்னு, அப்புறம் போய் உட்காந்துக்கிட்டீங்க, உட்காந்து சேர்த்துக்கிட்டீங்க. அதுல இன்னும் ஒருத்தர் சசிகலா அன்கோன்னு அவங்களும் அவங்க வெளியே தனியா போயிட்டு நான் முதலமைச்சராக உட்கார வேண்டிய இடத்துல இவர் எப்படி உட்கார்ந்தாரு, இவங்களெல்லாம் உருவாக்கி இருப்பேன் அப்படின்னு அந்த அம்மாவுக்கு கோவம் வந்து அது அந்த அம்மா போயிடுச்சு. இன்னொருத்தர் அவங்க கூட இருந்த தினகரன் ஒருத்தர். இல்ல சின்ன பின்னமாக சிதைந்து போயிருக்கின்ற ஒரு நிலையில தான் நம்ம ஓபிஎஸ் அவர்கள் பொதுக்குழு கூட்டினார். இதெல்லாம் எதுக்காக சொன்ன, எடப்பாடி சொன்னார். ஒரு பத்திரிகையாளர்களை கேட்கின்ற போது இந்த எடப்பாடி ஓபி அதை பத்தி கேள்வி கேட்காதீங்க, அதிமுக என்பது நாங்க தான், எங்கிட்ட தான் இருக்கு, சின்னம் எங்க தான் இருக்கு, தேர்தல் ஆணையம் எங்களை தான் அங்கீகாரம் பண்ணியிருக்கு, கோர்ட்டு எங்களை தான் அங்கீகாரம் பண்ணியிருக்கு, எங்க கிட்ட தான் எல்லாமே அதிகாரங்கள் இருக்கு. ஓபிஎஸ் அவரெல்லாம் வந்து அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது, வெளியேற்றி விட்டோம். எப்ப கொடுக்கிறாரு அந்த பேட்டி ஒன்று. அப்போ அதிமுக இருந்து வெளியே விரட்டப்பட்ட ஓபிஎஸ் அவருக்கு வேண்டியவங்களை வச்சுக்கிட்டு பொதுக்குழு ஜெயக்குழு அப்படின்னு சொன்னார். அவரும் அவருக்குன்றது ஒரு கூட்டம் ஒண்ணு வச்சிருப்பார், இவருக்குன்றது ஒரு கூட்டம் வச்சிருப்பார். இதனால்தான் சொல்றது, திமுக என்ற அந்த பேருக்கு முன்னால ஆண் வந்து அண்ணா கிடையாது, அமித்ஷா. அமித்ஷா திமுகவை வச்சுக்கிட்டு இந்த எடப்பாடி இன்னைக்கு இப்படி குதிச்சுக்கிட்டு காலில் விழுந்து கையில விழுந்து கிடக்குறாரு. ஓபிஎஸ்ஸின் எதிர்காலம் என்ன? நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க வேணா தெளிவாக வச்சுங்க. கூட்டி வைப்பது யார்? பாரதிய ஜனதா என்கின்ற பாசிசம், இந்த நாட்டை நாசமாக்க துடித்துக் கொண்டிருக்கிற RSS என்கின்ற மதவெறி கும்பல், தமிழ்நாட்டின் உள்ளே கலவரங்களை உருவாக்கணும், தமிழ்நாட்டுல இருக்கிற சமூக நீதியை அழிக்க வேண்டும் என்பதில் வெறி பிடித்திருக்கிற நாக்பூர் ஆபீஸ். அந்த ஆபீஸ்ல என்ன முடிவு பண்றாங்கன்றதுதான் முக்கியம். இவங்க முடிவெல்லாம் இல்ல. நீங்க வேணா பாருங்க, நீ பேசி நீ பேசுன்னு ஒருத்தர் ஒருத்தர் பேச விடுவானுங்க. அப்படியே எதிர்த்துலாம் பேச சொல்லுவாங்க. என்னையே நீ திட்டுனுவான், என்னை பத்தியே நீ பேசணுவான், இவரு அவர் பேசுவார், இவங்க பேசுவாங்க. ஆனா பார்த்தா சாயந்தரமா எல்லாம் ஒன்னா உட்காந்துன்னு ஒரே வண்டியில போவானுங்க. எதுக்காக இதை சொல்றோம்னா, RSS அமைப்பு, பாரதிய ஜனதா அமைப்பு தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம், இந்த திமுக என்பது இருப்பதால் தான் தமிழர் உரிமை, திராவிட சமூக நீதி இதெல்லாம் பேசி மிகப்பெரிய ஒரு புரட்சியை உண்டாக்கி ஒரு பெரிய இதய பக்கபலமாக உட்கார்ந்துகிட்டு இருக்க பாதுகாப்பு அரணாக இருக்கு. திமுகவை தோற்கடிக்கிறதுக்கு எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கணும். யார் யாரு வெளியில சின்ன சின்னதா வச்சிருக்காங்களோ, நடிகராக இருந்தாலும் சரி, அது வேறு இயக்குநர்களாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, மைக்கு முன்னால கத்தி கத்தி பேசின்னு ஸ்டைலா இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரையும் ஒன்றுபடுத்தி அப்ப என்ன சொல்லுவார் தெரியுமா ஓபிஎஸ், அதே இந்த eps, இதே இந்த தினகரன், இதே சசிகலா, இன்னும் இருக்கக்கூடிய கூட்டங்கள்லாம் என்ன சொல்ல போறாங்க தெரியுமா? நாங்க எங்களுக்குள் கருத்து வேற்றுமைகள் இருந்தாலும் கூட எங்களின் ஒரே எதிரி, எங்களுக்கு பொதுவான எதிரியாக இருப்பது திமுக தான். ஆகவே நாங்கள் பாரதிய ஜனதாவோடு இணைகிறோம், இந்த கூட்டணியை நாங்கள் பாரதிய ஜனதாவோடு இணைகிறோம். பாரதிய ஜனதா இப்ப ஓபிஎஸ் போனா அவருக்கு 500 கோடி, இவர் போனா இவருக்கு 1000 கோடி, இவருக்கு 100 கோடி, இப்படி கோடிகளை குவித்து வைத்துக் கொண்டு இவர்களை விலைக்கு வாங்கி கொண்டிருக்கிற யூனியன் கவர்மெண்டினுடைய அந்த அதிகாரத்தில் இருக்கிற அந்த அமைப்பு இருக்கிற வேடிக்கை பார்க்குது. இவங்களெல்லாம் பேச விட்டு நல்லா பேசுங்கய்யா, பேசி அடிச்சுக்கிட்டே இருங்க, கடைசியா ஒரே வார்த்தை சொல்லிடுங்க, எங்களுக்கெல்லாம் திமுக தான் எதிரி, ஆகவே நாமெல்லாம் ஒன்னா சேருவோம், தேர்தலும் பண்ணுங்க அப்படின்னு அவன் முடிவு பண்ணிட்டான். அந்த முடிவை நோக்கி தான் இவர்கள் போவார்கள் என்பது மிக தெளிவான ஒரு கருத்து பதிவு என்பதை நான் இதுல
மோடியோட ஒரு விசுவாசியா தான் ஓபிஎஸ் பயணம் மேற்கொண்டார். இன்னைக்கு ஒரு தனி அரசியல மேற்கொண்டு போயிட்டு இருக்காரு. அவரோட வருகை என்டிஏ நோக்கி பயணம் மேற்கொண்டா எடப்பாடியோட அவரோட கருத்து எப்படியா இருக்கும்? ஏத்துப்பாரா ஓபிஎஸ்?
அதாவது இவர்களுக்கு என்று தனி கருத்தெல்லாம் நீங்க நினைக்கிறது, நீங்க ஒரு ஆரோக்கியமான ஹெல்த்தி காம்படிஷனை பத்தி கேக்குறீங்க, ஆரோக்கியமான அரசியல்வாதிகளை பத்தி கேக்குறீங்க. அந்த ஆரோக்கிய ஹெல்த்தி பாலிட்டிஷியன்ஸ் வந்து இவங்க ரெண்டு பேரும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் காலையில உன்னை விட மாட்டேன் உன்னை விட மாட்டேன்னு கத்திக்குவாங்க. சாயந்தரம் 5 மணிக்கு ஒன்னா வந்துகிட்டே இருப்பாங்க. என்னங்க இதுன்னுவாங்க. என்ன செய்வது, எங்களுக்கு அம்மா, எங்களுக்கு அவரு, நாங்கெல்லாம் ஒண்ணு, என்ன இருந்தாலும் நாங்கெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோம், இப்படி எல்லாம் வந்து பேசுவாங்க. அதையும் காதுல கேட்டுக்கிட்டு எல்லாரும் போய்கிட்டே இருப்பாங்க. அதனால இவர்களிடம் நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு விவேகமான கேள்விகள் வந்து பதில் எதிர்பார்ப்பதே தவறு.
இல்ல, இந்த ஓபிஎஸ் கூட்டிய கூட்டத்துல வந்து ஒரு துண்டு பிரசுரம் வந்து விநியோகப்பட்டு அதுல யாருடன் கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பை தொண்டர்கள் கிட்ட கேட்டிருக்காங்க. அது விஜயும் அதுல துண்டு சீட்டுல அங்கம் வகிக்கிறார். இதை விஜய் பக்கமும் போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கா? விஜய் எதிர்நோக்கி காத்திருக்காங்களா?
அதாவது விஜயும் அங்கம் வைக்கிறாருன்னா அவரு போய் அங்கம் வைக்கல, இவங்க இருக்கிற கட்சி பேரெல்லாம் எழுதி இதுல உள்ள கூட்டணி வச்சுக்கலாமான்னு அவன் துண்டு பிரசுரம் கொடுத்தது. அதனால வந்து எல்லாரும் அதுல போயிட்டாங்கல்ல, இவர்களாக எழுதி துண்டு பிரசுரம் திமுகவிற்கு எதிர்ப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பதற்கான பேருன்னு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு போட போட்டு நீங்க பேசுங்க நீங்க பேசுங்க. அதுல விஜய் போவாரா வருவாரா என்பதை பற்றியெல்லாம் நமக்கு இப்போது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒன்று, எதுவாக இருந்தாலும் பாரதிய ஜனதா இவர்களை ஒன்றுபடுத்துவதற்கு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு நான் பெருமையாக சொல்றேன், ஏன்னா நான் ஊர் மக்களை சந்திக்கிறவன் நேரடியாக, அதனால சொல்றேன். தாய்மார்களும் சகோதரிகளும் இன்றைக்கு ஒட்டு மொத்தமாக தம்முடைய முதல்வர் எங்களுடைய தலைவர் அண்ணன் thalapathy அவர்களுக்கு முழுமையாக தங்களுடைய ஆதரவை வெளிப்படையாக கொடுத்து கொண்டிருப்பதை நானே பார்க்கிறேன். அதனாலதான் சொல்றேன், bjp இந்த கூட்டணி எல்லாம் சேர்த்து வச்சு என்ன பண்ண போகுது தெரியுமா? திமுக தான் அடுத்த தேர்தலில் வெற்றி பெறும் என்பது எங்களுக்கு தெரியும் அப்படின்றது பாரதிய ஜனதா இந்த நபர்கள். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் இனிமேல் திமுகவிற்கு எதிர்ப்பு யார் என்றால் பாரதிய ஜனதா சொல்லணும். பாரதிய ஜனதாவுக்கு ஒரு 25 எம்எல்ஏ முடியும், அவ்வளவுதான் எங்களுக்கு தேவை. நீ ஆட்சிக்கு வரணும் போட்சிக்கு வரணும் அதெல்லாம் நாங்க அதுக்காக வரல. எதுக்கு ஒண்ணு கூட்டணி சேர்த்துக்கிறோம்னா எங்களுக்கு ஒரு 25 எம்எல்ஏ தமிழ்நாட்டு சட்டமன்றத்தோட முதல் முதல் போயிடணும். காவி கூட்டத்தின் ஆதிக்கமாக நாங்க உள்ள போய் உட்காந்துட்டோம்னா தமிழ்நாட்டுல 10 வருஷமா அடுத்த 5 வருஷமா 20 வருஷத்துல நாங்க எங்களுடைய வேலையை ஆரம்பிப்போம். திமுகவை எதிர்ப்பதற்கு இனிமேல் இங்கு நாங்க தான் ஒரு நிலையை உருவாக்கணும்னு பக்கா பிளான் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. நீ இதெல்லாம் வந்து நடைபெறக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் அவர்கள் தரப்பில் இருந்த நண்பர்கள் சொன்னதுதான்.
இல்ல, கொங்கு மண்டலத்துல ஓபிஎஸ்க்குன்னு ஒரு செல்வாக்கு இருந்தது. அந்த செல்வாக்கு இப்போ இன்னமும் அவருக்கு பின்னாடி வர்றாங்களா தொண்டர்கள்? வருகின்ற ஒரு எலெக்ஷன்ல அவருக்கான ஒரு குறிப்பிட்ட ஒரு கணிசமான வாக்குகள் பெறணும்னு எதிர்பார்க்கிறாரா? கிடைக்குமா அது?
அதாவது கிடைக்குமானா அவரை சார்ந்தவர்கள், அவர்கள் இருந்த கட்சி, அந்த கட்சியின் சின்னம், இது மாதிரி லைனா போட்டுனே போங்க. இது எல்லாத்தையும் வாங்கி கையில புடிச்சுக்கிட்டு எடப்பாடி எடுத்து போட்டாங்க. இப்ப நீங்க தனியாக போயிட்டு எதையாவது ஒண்ணுல வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஓபிஎஸ் அப்படின்னு மக்கள் எல்லாம் ஓடிட மாட்டாங்க, யாருக்குமே அடையாளமே தெரியாது. மக்கள் செல்வாக்குள்ள தலைவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல எங்களுடைய தலைவர் நான் தளபதியை தவிர வேறு யாரு அரசியல் ரீதியான செல்வாக்குன்னு பார்த்தா அவருக்கு மட்டும்தான் இருக்கு. எதிர்த்து நிற்கிற பேஸ் வேல்யூவே கிடையாது. வேல்யூ இல்லாம போய் இவங்கெல்லாம் அப்படியே சிதறி கிடப்பாங்க. அப்படியே வந்துட்டு மோடி பேச கூட எடுத்து காட்டிக்கிட்டு நாங்கள் மோடி தலைமையில் வரவங்க கூட காட்டலாம். ஏன்னு கேட்டா இவங்களுக்கு தலைமை என்பதே கிடையாது. ஓபிஎஸ்சி எப்பயோ அந்த இடத்தை இழந்துட்டாருன்றத எடப்பாடி ஏற்கனவே சொல்லிட்டார். எடப்பாடி வந்து அவங்களும் ஒண்ணும் கிடையாதுங்க, 4 ஓட்டு கூட வாங்க மாட்டாங்கன்னு எடப்பாடி தான் சொல்றாரு. ஆக இவருக்கு வந்து தனியாக இருக்கும் போருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனாலும் அரசியல்ல நாங்க ஒரு பெரிய பதவியெல்லாம் இருந்திருக்கிறோம், எங்களுக்குன்னு சில வேலைகள் இருக்கு, அந்த வேலையை நாங்க செய்வோம் அப்படின்னு அவங்க பார்க்கணும்.
இதுல டிடிவி தினகரன் அவரை எப்படி பாக்குறீங்க? இதுல
இல்ல, தினகரன் வந்து அவர் சைலண்ட் ஃபியூச்சர். அவரு ஒரு கணக்கா இருப்பாரு, பிளானிங், ப்ரீ பிளான்டு ஒர்க்கு. அதுல யாரும் எந்த விதமான ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ நாங்க கோடிக்கணக்கிலே பல்லாயிரம் கோடிக்கணக்கில் எங்ககிட்ட இருக்கு, நாங்க அதை வச்சுக்கிட்டு இப்ப இப்படி விளையாடுவோம், எங்களுக்கு கொஞ்சம் ஓட்டு வருதுன்னா நாங்க இவ்வளவு ஓட்டு வாங்கணும் இவ்வளவு போகணும்னு சொல்லிக்குவோம், அவ்வளவுதான், எங்களுக்குன்னு வேற ஒண்ணும் கிடையாது அப்படின்ற மாதிரி எப்பயோ அவங்களாம் வந்து கிளீன் வந்து இது ஒண்ணு எடுத்துட்டாங்க டிசிஷன். அந்த டிசிஷன் அவங்க போயிட்டு இருக்கும்போது பத்திரிகையாளர்கள் கேட்டோம் ஆமா ஆமான்னுவாங்க. மக்கள் தலைவர் எம்ஜிஆரை கூட அவங்க சொல்ல மாட்டாங்க, மக்கள் தலைவர் எம்ஜிஆரை பற்றி கூட பேச மாட்டாங்க. அவங்களுடைய பாணியை வந்து ஜெயலலிதா அவருடைய பேரை சொல்லிக்கிட்டு அப்படி போயிட்டு அப்படி போயிட்டே இருப்பாங்க. அது வேறு, இப்ப இருக்க நிலை.
அதிமுகவை மீட்டெடுக்கும் குழுன்னு ஒரு குழுவே இருந்தது, ஆளை காணோம், எங்க போனாங்கன்னு தெரியல. அதை பத்தி யாராவது உங்களுக்கு தகவல் தெரியுமா?
அதிமுகவை மீட்டெடுக்கிற குழு என்கின்ற பெயரில் வந்தவர்களை அந்த குழுவை இன்னும் சில குழுக்கள் மாத்திடுச்சு.
எல்லாம் என்ன விளம்பரத்துக்கு மட்டும் இல்ல, பணம் தான், செல்வம் செல்வாக்கு தான். இந்தா இதை வாங்கிக்க, இந்தா அதை வாங்கிக்க, நீ இங்க வா அங்க போ, முடிஞ்சு போச்சு. அது என்ன அதிமுக ஒன்றுபடுத்துற குழுன்னா இந்நேரம் பண்ணிருக்கணும்ல, போய் பேச, ஓபிஎஸ் இபிஎஸ் உட்கார வைய, தினகரனை கூட்டு வாயேன். ஏன் இவங்களுக்கெல்லாம் தலைவியாக இருந்து மேல உட்கார்ந்துட்டு இருந்ததுல ஜெயலலிதாவுக்கு அடுத்த ரேங்க்ல சசிகலா இல்லையா?
ஜெயலலிதா அம்மையார் சமாதி மீது சத்தியம் போட்டாங்க சசிகலா அவர்கள், அதிமுக ஒன்றிணைப்பது எனக்கு பிரதான ஒரு வேலை அப்படின்னு.
சத்தியத்தின் மேல சத்தியம் எடுத்திருக்காங்க. 3-4 வருஷம் ஜெயிலும் 100 கோடி பயனும் சட்டப்படியாக உச்ச நீதிமன்றத்தின் இறுதியாக தீர்ப்பை வாங்கிட்டு போய் சேர்ந்தது. இவங்க நான் வந்து ஆமா அப்படின்னு இவங்க உள்ள ஜெயில இருந்தாங்க. ஜெயில இருந்து வெளியே வந்துட்டு உலகத்துக்கு பொதுமக்களினுடைய பணத்தை, பொது சொத்தை, அதிகாரத்தை வைத்துக் கொண்டு அநியாயமாக இவர்கள் கொள்ளையடித்தார்கள் என்று ஜட்ஜ்மெண்ட் எழுதி தண்டனை கொடுக்கப்பட்டவர்கள், தண்டனை பெற்றவர்கள் வந்து இப்ப நான் மீண்டும் ஒண்ணு சேர்க்க போறேன், எங்க அம்மா மேல ஆணை, அவங்க மேல ஆணைனா சரி, அப்படியே இந்த அம்மையார் உண்மையிலேயே ஜெயலலிதா மேல இதா இருந்துட்டு அவங்க சொல்லும் போது ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்ட இந்த நபர்கள்லாம் அவங்க கிட்ட போயிருக்கணும்ல, பேசியிருக்கணும்ல. எத்தனை முறை முயற்சி பண்ணி யாரும் நெருங்கவே இல்லை, பேசவே இல்லை, அவங்க தனியா தானே இருக்காங்க. எதுக்கு சொல்றோம்னா, வெறும் கதைக்காக வேண்டுமென்றால் அதெல்லாம் கதைக்கலாமே தவிர நடைமுறைக்கு சாத்தியமா?
2026 தேர்தல் ஓபிஎஸ் ஓட நிலைமை எப்படி இருக்கும்? அரசியல்ல தொடருவாரா? எப்படி பாக்குறீங்க அவரை?
நமக்கு அதை பற்றி கவலையும் இல்லை, அக்கறையும் இல்லை. பொதுமக்களுக்கோ தமிழ்நாட்டுக்கோ தமிழ் மொழிக்கோ தமிழ் இனத்திற்கோ திராவிட சமூக நீதிக்கோ எந்த விதத்திலும் இருந்தாலும் போனாலும்ன்றதுல எந்த பாதிப்பும் எதுவும் கிடையாது. ஆகவே அதை பற்றி நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அவருடைய விருப்பம். ஒரு மனிதன் தான் எடுக்கின்ற நடவடிக்கை, தான் எடுத்து வைக்கின்ற அடிகளின் மூலமாகத்தான் மேல வர முடியும். அது அவரை சார்ந்தது. அவரு மேல படிக்கட்டு மேல அடி எடுத்து வைப்பாரா இல்ல படிக்கட்டுக்கு பின்னால் அடி எடுத்து வைப்பாரான்னு நமக்கு தெரியாது.
நன்றி தோழர், பல தகவலை நேயர்களுக்கு கொடுத்தீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம், நன்றி, வாழ்.